அக்கா, இவங்க கிட்டலாம் பேச முடியாதுக்கா மனசை. இவங்கெல்லாம் பெல்லாதவங்கக்கா. இவங்க கிட்டலாம் நம்ம பேசணுன்னவே நம்ம மரியாதை நாமளே கெடுத்துக்கிட்ட மாதிரி. தேவையா நமக்கு? சொல்லு. வேண்டாம், இவங்க கிட்ட நம்ம பேசவே வேணாக்கா. வா, நம்ம இங்கேருந்து முதல்ல கிளம்பிடுவோம், அப்போதான் நமக்கு நல்லது. இவங்க கிட்டலாம் பேசிகிட்டு இருந்தோன்னா நமக்கு தான்க்கா பிரச்சனை. தேவையா சொல்லு? வேணாக்கா, நீ வா, நம்ம போயிடுவோம். இருடி இரு, நான் பேசுகிறேன், உனக்கு என்னடி பயம்? இவளுக்கெல்லாம் பயந்துட்டு நீ இப்படி ஓடி ஒளியிறதுனால தான் உன்னெல்லாம் இப்படி வச்சு ஓரம் கட்டுறாளுங்க. ஆ, இவெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லி இவளுக்கு போய் நீ பயந்துட்டு அழுகிறியே, உனக்கே இது நல்லா இருக்கா? இவள் இன்னைக்கு ஒரு கை பார்க்காம நான் இங்கேருந்து வரமாட்டேன். பிரியா, வாரம் போ, குழந்தைய கொடுத்துட சொல்லிடு அவளை. இல்லைன்னா இன்னைக்கு தொலைஞ்சா அவ. அம்மு பெரியமாட்டையும் அம்மாட்டையும் வந்துரு, இல்லைன்னா உன் அத்தைக்காரி என்ன பண்ணுறேன்னு பாரு. ஆனால் உன்னடி இந்த மானங்கேட்ட குடும்பம் சரி வேற வீட்டு கல்யாணம் பண்ணி தான் அவங்க பொண்ணு போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஏன்டி பொண்ணு பொண்ணுன்னு அலையுது? சரி, அவளுக்கு கூட அறிவில்லை. சரி, இந்த வீட்டுக்கு மருமகள் வந்துருச்சு, நம்ம தம்பிக்குன்னு ஒரு பொண்டாட்டி இருக்கா, அவ வச்சே தான் இனிமேல் இந்த வீட்டில் எல்லாமே, அவகிட்ட கேட்காம ஏதாவது எடுக்கலாமா வைக்கலாமான்னு மனசுக்குள்ளே தோணாது, உறுத்தாது. ஆனால் அவளுக்கு அதெல்லாம் இல்லை. நம்ம தான், நம்ம என்னமோ பண்ணுவோம், எதையோ எடுப்போம், எல்லாமே நாம உரிமை தான், நமக்கு மீறி தான் எல்லாமே. நம்ம தொட்ட யார் கேட்க போகிறா? யாராவது கேட்பாங்களா என்ன? கேட்டால் அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு இது பண்ணியிருக்கா. நீ அதை கேட்க போனோன்னே அவங்க அம்மாக்கிட்டே தம்பிக்கிட்டே நாடகத்தை போட்டு உன்னை இங்கேருந்து துரத்தி அமுச்சு விட்டுட்டா. என்னென்ன வேலையெல்லாம் பண்ணிட்டு திரியிறாளுங்க பார்த்தியா? இதுக்கெல்லாம் பயந்துட்டு நம்ம இங்கேருந்து போனோன்னு வையேன், அவ்வளோதான், சோழி முடிஞ்சிருவாளுக. ஆ அக்கா விடுக்கா, இவங்களெல்லாம் திருத்தவே முடியாது. இதுக்கு மேலே இவங்க திருந்த போகிறாங்க. வீடு வா, நம்ம போவோம். ஏன்க்கா திரும்பி இங்கே நின்று அசிங்கப்பட்டுக்கிட்டு? அசிங்கப்பட்டுட்டா? ஐயோ, இவங்கள்ட்டலாம் அசிங்கப்படுறதுலாம் ஒரு விஷயமே கிடையாது. ஏன்னா இவங்களே அதுக்கே தகுதி இல்லாதவங்கடி. டேய் தம்பி, எப்படி பேசுறாளுங்க பத்தியாடா? என்னடா பார்த்துட்டு அமைதியா இருக்க? ஓ, ரோசம் வந்துருச்சு உனக்கெல்லாம். இப்போவாது ரோசம் வந்துச்சே, அதை நினச்சி சந்தோஷப்படுறேன். என்ன பேசுறது எல்லாமே இடக்கு மடக்க பேசிட்டு ரோசம் வந்துச்சான்னு வேற கேட்குறியா? நான் ரொம்ப நேரமாக கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கேன் பார்த்துக்கோ. அதுக்கு மேலே என்ன நடக்கும்னு தெரியாது. உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போ. அதை நான் சொல்லணும். இவங்க குடும்பத்தில் தலையிடாம உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு நீ கிளம்பு. நீ என்ன இவங்க குடும்பத்தில் தலையிட்டுட்டு இவங்க எல்லாத்தையும் பிரித்து விட்டுட்டு இருக்குது? இத்தனை நாளாக நீ ஒரு நல்ல பொம்பளையாக இருந்தா சரி, நம்ம தம்பியும் தம்பி பொண்டாட்டி பிரிஞ்சுட்டாங்களே, அவங்களுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி சேர்த்து வைக்கணும் திருப்பி அப்படின்னு நீ நினச்சியா? நீ நல்ல மனுஷியாக இருந்தா திருப்பி ஒரு நல்லா சேர்த்து வச்சிருக்கணும். நீ ஆனால் அது பண்ணலையே. இவங்க எப்படா பிரிஞ்சு போவாங்க, அந்த குழந்தைய அவங்க தாயிட்ட இருந்து எப்படா பிரிக்கலாம், நாம் வச்சு வளர்க்கலாம், இதை தானே பண்ணிட்டு இருக்க.
இங்க பாரு, நான் அப்படியெல்லாம் நினைச்சிட்டு இருக்கேன்னு உனக்கு தெரியுமா? நீ ஏன் என்னத்தையாவது பழைய என் மேலே போட்டுட்டு இருக்காத, சரியா? தம்பி நான் இங்கேருந்து கிளம்புறேன்டா. இவளுங்களுக்கெல்லாம் பேசுறதுக்கு என்னால் முடியாது. அநியாயத்துக்கு பேசுகிறாளுங்க, பார்த்துக்கோ. நடக்கிறது வேற. போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். போனால் அம்மா வீட்டுக்கு போனால் என்ன டார்ச்சர் பண்ணுறீங்க அப்படின்னு. பண்ணு பண்ணு, எனக்கு வசதியாக இருக்கும். நாங்கள் வந்து அப்புறம் நாங்கள் சொல்லிக்கிறோம் நீ என்னென்ன பண்ணன்னு. ஏய் நானும் பார்த்துட்டு இருக்கேன், ஏடி ஓவரா பேசிட்டு இருக்க? என்ன ஓவரா பேசிட்டு இருக்க? யாரு நீ பேசுறியா இல்லை நான் பேசுறேனா? நீ பேசுறியா நான் பேசுறேனாடி? படுபாவி, இங்க இருந்து வந்து என் மகள் அடிக்க வராள்களே. ஆத்தி நான் என்ன பண்ணுவேன்? வெறி என் மகள வெறி. ஐயோ பாவமே, ஐயோ நாத்தி. ஏ ஏ அமுதா, ஏ உன் அக்கா கிட்ட சொல்லுடி. அக்கா அக்கா விடுக்கா, அக்கா அக்கா பிரச்சனை வேண்டாம்க்கா. வெறி வெறிங்கிறல, ஏன்டி இப்படி அடிக்கிற? ஏய் முடிய பிடிச்சி இழுக்காத, வெறி அடி. ஷோ
எப்படியா மரியாதையா உன் அக்காவை விட சொல்லிடு, இல்லைன்னா என்ன பண்ணுவேன்னு தெரியாது. உங்க ரெண்டு பேர்த்தையும் இப்பவே போலீஸ்ல புடிச்சு கொடுத்து முட்டிக்கு முடி தட்டினாதான் நீங்களும் சரிப்பட்டு வருவீங்க. வீடு ஃபுல்லா உள்ள நுழைஞ்சு எல்லாத்தையும் அடிக்கிறீங்களா? ஆ
விட சொல்லுடி பிரியா, எல்லாரும் சொல்லிட்டு இருக்கோம், வாயை மூடிட்டு அமைதியா எனக்கு என்ன நிக்கிற? விட சொல்லுவோம் அக்கா கரியா, பாரு எப்படி அடிக்கிறான்னு. விட சொல்லுடி, விட சொல்லுன்னு சொல்றான்ல. மாமா அவளை பிடிச்சங்கடி இழுத்து போடுமா. மா என்னால் முடியலம்மா. ஐயோ இவளெல்லாம் நம்மளால இழுக்க முடியாதுமா, நம்மளால இழுக்க முடியாது சாமி. மா அம்மா ஆமாம்மா காதை பிச்சிருவா போலம்மா. மா விட சொல்லுமா. மாமா காதை பிச்சிருவா போலம்மாங்க பாருமா, காதை பிடிச்சி என்ன இல்லை இழுக்கிறான்னு. ஆத்தாடி நான் என்ன பண்ணுவேன்? டேய் தம்பி, என்னடா அக்காக்கு இப்படி ஒரு சோகம் நடந்துட்டு இருக்கு, நீ பார்த்துட்டு வேடிக்கையா பார்த்துட்டு இருக்க. ஏய் டேய் இங்கே பாருடா, இங்கே பாருடா, ஓ என்ன பண்றானோ குழந்தையக்காரி. அடேய் எப்படியா என்னடி வாய மூடிட்டு அமைதியா நிற்கிற? ஏ விட சொல்லுடி.
மா விட சொல்லுமா. மா என்னம்மா நீயும் அப்படியே நிக்கிற? பாவம் அக்கா, அக்கா அழுகுது, அக்கா அழுகுது.
கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுகிற, கொஞ்சம் நெஞ்ச வாயா உனக்கு எவ்வளோ பிரச்சனை பண்ணுற? அவங்களுக்குள்ள பிரிவினை உண்டாக்குனதே நீதாண்டி. எனக்கு நல்லா தெரியலன்னு நினச்சிட்டு இருக்கியா? எல்லாத்துக்கும் காரணம், எல்லாத்துக்கும் காரணம் நீ ஒரு ஆள் மட்டும்தான், ஒரு ஆள் மட்டும்தான் சொல்லிட்டேன் இப்போவே. உன்னை சும்மாவே விட மாட்டேடி. இன்னைக்கு உன் காதை கடிச்சு தூர போடலன்னா நீ என்ன பேரை மாற்றி வச்சுக்கோ. ஏம்மா தாயே, உன் காலில் வேணாலும் விடலை, என் பிள்ளைக்கு விட்டுரு. ஐயோ அத்தை என்ன பண்ணுறீங்க? அக்கா காலெல்லாம் விழுந்துட்டு. அத்தை எழுந்துருங்க அத்தை. அத்தை
மா நீ எதுக்குமா காலில் விழுற? மா அவங்க காலில் நீ விழணும்னு அவசியமா என்ன? விழாத எந்திரிமா.
யார் எதுக்கு என் காலில் விழுறீங்க? பெரியவங்க தானே நீங்கள், கொஞ்சம் கூட அறிவு இல்லை? ஏன் காலெல்லாம் போய் விழுந்துட்டு சின்ன வயசுக்காரவங்கள்ட்ட? தயவு செஞ்சு எழுந்துறீங்க சொல்லிட்டேன். அக்கா பாருக்கா, இப்படிலாம் கீழே உன் காலில் விழுறாங்களே, இன்னமும் ஏக்கா பிடிச்சி வச்சிட்டு இருக்க? விடுக்கா, பாவம் போனா போட்டும். நீ பேசாம ரெடி, இவங்களுக்கெல்லாம் நீ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காத. இப்படிலாம் நீ பேச பேசதான் உன்னை ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்கு உனக்கு தேவையா? உன் வேலையை பார்த்துட்டு அமைதியா நில்லு. யார் காலில் விழுந்தாலும் எனக்கு தேவையில்லை. இவளை அன்னைக்கு ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன். ஏன்டி இப்படி பண்ற? நான் இங்கே வந்து தப்பால போச்சு, இந்த நேரத்தில் நான் வருவேன். இங்கே பாரு அமுதா. சரி அமுதா, நான் உன் தங்கச்சி வாழ்க்கையில நீ குறுக்கே வரமாட்டேன். ஏன் எங்கள் அம்மா வீட்டு பக்கம் கூட நான் வரல. என்னை தயவு செஞ்சு விட்டுரு, நான் பாட்டுக்கு எங்கேயோ ஓடியே போயிடுறேன். உன்னெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் விட்டா சரிப்பட்டு வராது. விட்டுவே நினச்சியா?
நடக்காது. இங்க பாரு அமுதா, காலில் விழுந்து இவ்வளோ கெஞ்சி கெஞ்சிறனே, கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சியே இல்லையா? இறக்கமே இல்லையா? என்னை பார்த்தா உனக்கு பாவமாவே தெரியலையா? விடு அமுதா, என் பிள்ளை ஒரே ஒத்தே ஒத்து பொம்பளை பிள்ளை வச்சிருக்கேன். அந்த பிள்ளை நீ கொலையில பண்ணி விட்றாத. அந்த பிள்ளை இருந்தாதான் என் வாழ்க்கையே. அந்த பிள்ளைக்கு ஏதாவது ஒன்றுனா நான் வாழவே மாட்டேன். எனக்கு எதுக்கு வாழ்க்கை? உனக்கு தான் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, அப்புறம் எதுக்கு மற்றவங்களை வாழ விடாமல் டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்க? ஆ, என் மருமகளுக்கு தான் நீங்கள் எல்லா உரிமையும் இருக்குது, எல்லாமே என் மருமகளுக்கு தான், அவள் சொல்கிறது தான். நீ என்ன அவள்கிட்ட கேட்காம ஏதாவது ஒன்று எடுக்கிறதுன்னு உன் வாயால சொல்லுவியா? அதை விட்டுட்டு என் மக அவளுக்கு தான் உரிமை, அவளுக்கு தான் முதல் உரிமை, நீ எல்லாம் யாரடி, வீட்டை விட்டு போடி, உன்னை கொன்று வேண்டி, அவள் அப்படி தான் எடுப்பா, இங்கே எதை எடுத்தாலும் நீ கேட்கக்கூடாது, என்ன இதெல்லாம்? ஆ, இப்படிலாம் பேசுவ நீ, உன் மகளை சும்மா விடுவேன்னு பார்த்தியா? நடிக்காத. இப்போ வந்து என்னால் காலில் விழுந்து உன் மகளை விட்டுருவேன்னு பார்த்தியா? இன்னைக்கு ஒரு வழி பண்ணாமல் போக மாட்டேன். ஐயோ அமுதா, என் பிள்ளைய விடு. இனிமேல் உன் தங்கச்சிகிட்ட நான் எதுவுமே பேச மாட்டேன். அவ என் பிள்ளை இங்கே எதுவுமே இனிமேல் எடுக்கவும் மாட்டா. உன் தங்கச்சி தான் இனிமேல் எல்லாமே இதை இங்கே பார்த்துக்கட்டும். என் பிள்ளைய விட்டுருமா, நீ நல்லா இருப்ப. சரிப்பா. ஏமா எந்திரிம்மா, என்னை விட்டுட்டா. நீ நல்லா இருப்ப அமுதா, தயவு செஞ்சு என்னை விட்டதுக்கு. அப்பா இப்போவாது விட்டியே, என் காதெல்லாம் பிஞ்சிருச்சு. இங்கே பாருங்க, உங்களை அடிக்கணும்னு எனக்கெல்லாம் ஆசையும் கிடையாது, ஒன்றும் இல்லை. எனக்கு கொஞ்சம் மூத்தவங்க தான் நீங்கள், அதை முத புரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் யோசிச்சு எதுவாக இருந்தாலும் பண்ணுங்க. நம்ம தம்பி தம்பி ஒய்ஃப் இப்படி பிரிஞ்சிருக்காங்களே, கொஞ்சமாவது நீங்கள் சேர்த்து வைக்கணும்னு யோசிச்சிங்களா? தம்பி வாழ்க்கையை கெட கெட்டு குட்டிச்சவராக போட்டும், நம்ம எங்கிட்ட சந்தோஷமா இருக்கோமா, அதை தானே நீங்கள் பார்க்குறீங்க. ஏம்மா, நான் இனி உன் தம்பி என் தம்பி வாழ்க்கையிலும் நான் குறுக்க வர மாட்டேன், என் தங்கச்சி வாழ்க்கையிலையும் குறுக்க வர மாட்டேம்மா. அவங்க வாழ்க்கையை அவங்களே பார்த்துக்கட்டும், எனக்கு இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். ஏ தம்பி, உன் பிள்ளை நீயே பார்த்துக்கப்பா, உன் பொண்டாட்டி இங்கே நீயே வாழ வச்சுக்க சாமி, நான் இங்கேருந்து கிளம்புறேன். ஏம்மா பிரியா, நீயாச்சும் உன் குடும்பமாச்சு, இனி உன் குடும்பத்து உள்ள நான் வரவே மாட்டேன். உன் அக்கா போட்ட போடு எனக்கு போதும் சாமி, எனக்கு இதெல்லாம் தேவையா, நான் பாட்டுக்கு இங்கேருந்து கிளம்புறேன். உன் பிள்ளை நீ வச்சுக்கிட்டாலும் சரி, என்ன வேணாலும் சரி. அம்மா அத்தா இனிமேல் உன்னை கூட்டிகிட்டு போக மாட்டேன்டா, நீ உங்கள் அம்மா கிட்டையும் உங்கள் அப்பா கூட இருந்துக்க என்ன, சரியா? நான் இனி வரவே மாட்டேன் உங்கள் வீட்டு பக்கமே. எனக்கு தேவையா என்ன, யாரோ கெடோ கெட்டு போங்க. எப்போ நான் சாமி நான் போட்டேன், எனக்கு அடி வாங்கினது போதும். அம்மா இனிமேல் நீ ஆச்சு உன் மருமகளாச்சு, ஏதாவது இங்கே பிரச்சனை இது எது பண்ணுதுன்னா என்னை தயவு செஞ்சு நீ கூப்பிட்றாத. நான் இனி எட்டி கூட பார்க்க மாட்டேன் சாமி இங்கெல்லாம். ஆமாம், இனிமேல் கூப்பிட்றாத கூப்பிட்றாத, இப்போவே நான் சொல்லிட்டு தான் போகிறேன். இங்கே வாடி, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, இங்கே வா, நீ வந்தாதான் எல்லாமேன்னு சொல்லிடாத. இந்த வீட்டில் நான் எதுவுமே இனி பண்ண மாட்டேன், எனக்கு தேவையே இல்லை சாமி. ஏண்டி அப்படி சொல்கிற? அப்பெல்லாம் பேசாத, நீ பிறந்த வீடுமா, நீ எப்போ வேணாலும் வரலாம் போகலாம். என்ன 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 சொன்னியா? அதுக்கு என்ன அவ வராமையா இருப்பா அமுதா, அவ எப்ப வேணாலும் வரப்போகத்தான் இருப்பா. அதுக்கு நீ வராத அப்படின்னு நான் சொல்ல முடியுமா அவளை? சொல்ல முடியாதுல்ல. இனி என் தங்கச்சி இந்த வீட்டில் இருக்கலாமா? என்ன கொழுந்தனாரே அப்படி அமைதியா இருக்கியா?
இருக்கட்டும் இருக்கட்டும், யார் வேணான்னா.
என்னமோ ரொம்ப சலிப்பா இருக்கட்டும் இருக்கட்டும், யார் வேணான்னு மாதிரி இருக்கு. ஆ ஏன்?
இல்லைங்க, இருக்கட்டும் தான் சொன்னேன். நான் இப்ப என்ன சொன்னேன்?
ரொம்ப சலிப்பால சொல்றீங்க. இருக்கட்டுமா இல்லை வேண்டாமா சொல்லுங்க, இப்போ சொல்லுங்க. ஏய் தம்பி, அவ என்னை ஒரு மாதிரி பார்க்குறாடா. அடுத்து என் காதை தான் கடிச்சாலும் கடிச்சிட்டு போறா. ஏம்மா சாமி, நீ இருக்கட்டும்னு உன் வாயால் சொல்லியிருப்பா. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அவ பார்க்குற பார்வையிலே. சொல்லுடா வாயை திறந்து. வாயில் என்ன கொலக்கட்டையா வச்சிருக்க? சொல்லு வாயை திறந்து, இங்கே இருக்கட்டும் அப்படின்னு.
நான் தான் சொல்லிட்டேனே, இங்கே இருக்கட்டும். பிரியா உள்ள போ, பாப்பாவை தூக்கிட்டு.
ஐயோ அமுதா, என்ன அப்படி என்ன பார்க்குற? நான் இந்த இப்பவே கிளம்பிடுறேம்மா, போயிட்டு வரேன். தம்பி பாரேன். பிரியா போயிட்டு வரேம்மா. அம்மா ஓடிடுவோம் சாமி. என்னடி இப்போ அப்படி பார்க்குற? ஒன்றும் இல்லைக்கா, ரொம்ப நன்றிக்கா. நன்றி எல்லாம் எதுக்கு அக்காட்ட சொல்லிட்டு இருக்கா, பரவாயில்ல விடு. அக்கா நீ வரலன்னா இப்போ நான் அந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிருக்க முடியாதுல்ல. யார் சொன்னது? இது உன் வீடு, உனக்கு சொந்தம். உன் பிள்ளை இங்கே இருக்கு, நீ கல்யாணம் பண்ண வீடு. நீ முதல்ல எல்லாமே. அடுத்தவங்களுக்கெல்லாம் இடம் கொடுத்துறாத. இடம் கொடுத்தா நம்மளை ஓரங்கட்டி மூலையில் உட்கார வச்சிருவாங்க. பார்த்து நிதானமாக நடந்துக்கோ. சரி, அதுக்கப்புறம் என்ன, உள்ளே போயாச்சு. பத்திரமா இரு. எந்த பிரச்சனை அக்காவுக்கு உடனே ஃபோன் பண்ணிடு, அக்கா வந்துடுறேன். என்னம்மா? சரி பார்த்துக்கோ. அம்மு அம்மா கூட இருக்கணும் சரியா?
அம்மா இங்க இருக்க போறாங்களா பெரியம்மா?
ஆமாடா, இனி அம்மா இங்கே தான் இருக்க போறா. பாத்தியாடி, பிள்ளைக்கு நீங்கள் இருப்பணும்னு ஜாலிங்கிறத பிள்ளைய ஏதோ மிரட்டி ஏமாற்றி வச்சிருந்துருக்காங்கடி, அது நமக்கு தெரியல. ஆ ஆமாக்கா, இப்போ வந்து புரிஞ்சு நடந்துக்கோ என்ன. ஆ சரிக்கா. சரிடி பிரியா, நான் போயிட்டு வரேன். எதுக்கும் நீ பயப்படாத, அக்கா உனக்கு இருக்கேன் சரியா? எதை நினச்சி கவலைப்படக்கூடாது. எதுக்காகவும் நீ வீட்டை விட்டு முதல்ல வெளியில் வர்ற வேலையை வச்சுக்கிறாத. என்ன பிரச்சனை இருந்தாலும் நின்று சமாளிக்க கற்றுக்கோ. வீட்டை விட்டு நம்ம வெளியில் வந்துட்டோன்னு வை, அது இவங்களுக்கு பெரிய இதாக போயிடும். அதனால தான் சொல்கிறேன், நீ எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இங்கேருந்து சமாளிக்க கற்றுக்கணும் சரியா? சும்மா சும்மா வீட்டை விட்டு வெளியில் வர வேலை வச்சுக்க கூடாது. அம்மாவை வச்சுட்டு சந்தோஷமாக ஹாப்பியாக இரு. ஏதாவது பிரச்சனைனா அக்காவுக்கு ஃபோன் பண்ண, அக்கா வந்து பார்த்துக்கிறேன். அக்கா இப்போ போயிட்டு வருவாமா? ஆ சரிக்கா. அம்மு அம்மா கூட இரு, எங்கே அங்கே இங்கேன்னு போகாத. சாக்லேட் ஐஸ்கிரீம் அது இதுன்னு வாங்கக்கூடாது. வாங்கி சாப்பிட்டா பல்லெல்லாம் அரிச்சிடும் சரியா? எதுவுமே வாங்கி சாப்பிடக்கூடாது, உடம்புக்கு கெடுதல் தான். அம்மா கூட இரு, அம்மாவுக்கு உதவியாக இரு, அம்மாவோட பாசமாக இரு, அம்மா சொல்கிறத கேளு. சும்மா அம்மா கூட சண்டை போடக்கூடாது, அம்மா கூட பேசாமல் இருக்கக்கூடாது சரியா?
சரிங்க பெரியம்மா.